அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் ஒரு வார கால சுற்றுப்பயணத்தை இன்றைக்கு மேற்கொள்ள போறாரு. இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக உலக புகழ்பெற்ற 1000 ஆண்டுகள் பழமையான oxford பல்கலைக்கழகத்தில் ஈவேரா அவர்களின் திருவுருவ படத்தை நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்க போறாராம். சோ இந்த நிகழ்ச்சியை பற்றி நேற்று முழுக்க ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ரொம்ப பெருமையா உணர்ச்சி பொங்க பல பதிவுகளை போட்டிருந்தாரு. periyar உலகமயமாக போறாரு, அவருடைய சிந்தனை உலகமயப்பட்டது, அதை இன்னைக்கு oxford பல்கலைக்கழகமே அங்கீகரிச்சு அவருடைய படத்தை திறந்து வைக்க போறாங்க. அந்த படத்தை நான் என்னுடைய கையால திறந்து வைக்கிறது எனக்கு ரொம்ப பெருமை அப்படி இப்படின்னு பல பதிவுகளை போட்டிருந்தாரு. அப்பவே லைட்டா ஒரு டவுட் வந்து இதோட பின்னணியை கொஞ்சம் நோண்டி பார்த்தோம். அப்பதான் தெரிய வந்துச்சு, இதுவும் இன்னொரு யுனெஸ்கோ அவார்டு மாதிரியும் ஆஸ்திரிய நாட்டு ஸ்டாம்ப் மாதிரியும் பக்கா ஃப்ராடுத்தனமான வேலை அப்படின்னு. சோ அந்த ஃப்ராடுத்தனமான வேலையை பத்தி தான் இப்ப நாம விரிவா பேச போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
சோ நான் முன்பே குறிப்பிட்ட மாதிரி பல லட்சக்கணக்கான கோடிகள் மதிப்புள்ள, பல ஆயிரக்கணக்கான கோடிகள் மதிப்புள்ள முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் ஒரு வார கால வெளிநாட்டு சுற்றுப்பயணத்திற்கு கிளம்பி போயிருக்கிறாரு. முதல்ல இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தை பத்தியே கொஞ்சம் சுருக்கமா பேச வேண்டியது இருக்கு. நம்ம ஐயா ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் ஒரு 4 தடவை வெளிநாட்டிற்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. இது 5வது முறை. முதல் தடவை 2022 மார்ச் மாசம் துபாய்க்கு போயிட்டு வந்தாரு. அதன் பிறகு அதே 2022 இறுதியில சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போயிட்டு வந்தாரு. 2024ஆம் ஆண்டு ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்தாரு. அதே மாதிரி 2024ஆம் ஆண்டு இறுதியில அமெரிக்காவிற்கு அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலினோட போய் ஊரையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு பீச் ஓரமா பேட்டரி சைக்கிள்ல பெடல் போட்டு பாட்டு பாடிக்கிட்டே சைக்கிள் எல்லாம் ஓட்டிட்டு அங்க இருக்கிற 1-2 கார்பரேட் நிறுவனங்களை பார்த்து முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU sign பண்ணிட்டு வந்தாரு. இப்ப மறுபடியும் முதலீடுகளை ஈர்க்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் கிளம்பி போயிருக்கிறாரு. நமக்கு என்ன கேள்வின்னா, இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு 4 தடவை வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு இல்ல, Dubai, Singapore, Japan, Spain, America அப்படின்னு. இந்த பயணங்களின் போது அங்கே இருக்கின்ற பெரும் பெரும் கார்பரேட் நிறுவனங்களோடு போடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் எத்தனை முதலீடுகளாக மாறி தமிழ்நாட்டுக்கு வந்தது, எத்தனை ஆயிரம் கோடி முதலீடுகள் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறது, எத்தனை புதிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டிருக்கு, அதன் மூலமா எத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை கிடைத்திருக்கிறது, வேலை கிடைச்சவங்க எல்லாருமே தமிழர்கள் தானா, இந்த விவரங்கள் அடங்கிய ஒரு விரிவான வெள்ளை அறிக்கையை வெளியிட்டுட்டு அடுத்த பயணத்திற்கு போயிருந்தா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அதை விட்டுட்டு என் புருஷனும் கச்சேரிக்கு போனா அப்படிங்கிற கதையா 5 ஆண்டு கால ஆட்சி, 5 முறை வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிற கணக்குல நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்ப மறுபடியும் வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிருக்கிறாரு. இது வரைக்கும் இவருடைய வெளிநாட்டு பயணங்களுக்காக மட்டுமே அரசாங்கத்தின் வரி பணம் 7.12 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இவருடைய மனைவி துர்கா ஸ்டாலினோட அமெரிக்காவுக்கு போய் ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு மக்களுடைய வரி பணம் செலவிடப்பட்டிருக்கு. சரி, ஓகே, எவ்வளவோ கண்ணுக்கு தெரியாம கொள்ளை அடிக்கிறாங்க, அதுல இதுவும் ஒண்ணு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு விட்டுட வேண்டியதுதான். நம்ம ஐயா ஜாலியா இருக்கட்டும். இப்ப போயிருக்கிறாரு இல்லையா ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து பயணம். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக வருகின்ற 4ஆம் தேதி உலக புகழ்பெற்ற 1000 ஆண்டுகள் பழமையான பல அறிஞர்களை உருவாக்கி தந்த oxford பல்கலைக்கழகத்துல ஈவேரா அவர்களின் திருவுருவ படத்தை நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க போறாராம். இத பத்தி செய்திய படிச்சதுல இருந்து இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. oxford பல்கலைக்கழகத்துல ஒருத்தருடைய படத்தையோ சிலையையோ திறந்து வைக்கிறாங்க அப்படின்னா அது அவ்வளவு சுலபத்துல நடக்கக்கூடிய காரியமே கிடையாது. அவ்வாறு படமாகவோ சிலையாகவோ திறந்து வைக்கப்படுகின்ற நபர் ஏதாவது ஒரு துறையில உலக அளவுல மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சிருக்கணும். அப்படியும் இல்லை அப்படின்னா பல்கலைக்கழகத்தில் படிச்சவரா இருக்கணும், படிச்சு மிகப்பெரிய சாதனைகளை செஞ்சவரா இருக்கணும், பல்கலைக்கழகத்திற்கு ஏதாச்சும் நன்கொடை டொனேஷன் கொடுத்திருக்கணும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் பல்கலைக்கழகத்தோடு தொடர்புடைய நபர்களின் படங்கள் சிலைகள் மட்டும்தான் oxford பல்கலைக்கழகத்துல திறந்து வைக்கப்படும். ஆனா நம்ம ஈவேரா உலக அளவுல அப்படி என்ன பெரிய சாதனையை செஞ்சு கிழிச்சிட்டாருன்னு சொல்லி இப்ப அவருடைய படத்தை அங்க திறந்து வைக்க போறாங்க அப்படின்னு ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, ஓகே, இதை பத்தி தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை ஆராய்ஞ்சு பார்க்கும்போதுதான் நமக்கு ஒண்ணு புரிய வந்துச்சு. இது எல்லாமே பக்காவா செட் பண்ண ஒரு நாடகம், ஃப்ராடுத்தனம். அதுவும் எப்படிப்பட்ட ஃப்ராடுத்தனம் தெரியுமா? இந்த திராவிடன்ஸ் நம்ம கிட்ட சில உருட்டு கதைகளையும் OLA கதைகளையும் அவிழ்த்து விடுவாங்க தெரியுமா? எடுத்துக்காட்டுக்கு ஈவேரா அவர்களுக்கு யுனெஸ்கோவே தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் சாக்ரடீஸ் அப்படிங்கிற அவார்டை கொடுத்தாங்க. கருணாநிதிக்கு ஆஸ்திரிய நாடே தபால் தலை, அதாவது ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க. நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு செய்கின்ற சேவைகளை எல்லாம் பார்த்துவிட்டு ஆப்பிரிக்க நாடான தான்சானியா நாட்டை சேர்ந்த பழங்குடியின மக்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களை பற்றி போற்றி புகழ்ந்து பாடல் எல்லாம் பாடி நடனம் ஆடினார்கள் அப்படின்னு எல்லாம் உருட்டுவானுங்க தெரியுமா? சில OLA கதைகளை ஓட்டுவானுங்க தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு உருட்டு கதை தான் ஈவேரா அவர்களின் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சியும். உண்மையாகவே அங்க என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம ஐயா ஸ்டாலின் சொன்ன மாதிரி வருகின்ற 4ஆம் தேதி அவரு அவருடைய கைகளால் ஈவேரா அவர்களின் படத்தை திறந்து வைக்க போறாரு. ஆனா அது oxford பல்கலைக்கழகத்துல கிடையாது. oxford பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்டு செயல்படுகின்ற ஒரு உறுப்பு கல்லூரி, ஒரு இணை கல்லூரியான செயின்ட் ஆண்டனி காலேஜ்ல தான் அந்த படத்திறப்பு நிகழ்ச்சி நடக்க போகுது. இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? இப்ப oxford பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கிட்டா அது ஏறக்குறைய 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு பல்கலைக்கழகம். ஆனா அந்த பல்கலைக்கழகத்திற்கு பல உறுப்பு கல்லூரிகள், பல இணை கல்லூரிகள் இருக்கு. இந்த இணை கல்லூரிகள் பல்வேறு காலகட்டத்துல தொடங்கப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இப்ப ஈவேரா அவர்களின் படத்திறப்பு நிகழ்ச்சி நடக்க போகுது இல்ல, செயின்ட் ஆண்டனி காலேஜ். அந்த செயின்ட் ஆண்டனி காலேஜ் தொடங்கப்பட்டது 1963ல. இப்படி oxford பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்டு பல இணை கல்லூரிகள் செயல்படுது. ஏறக்குறைய 39ல இருந்து 46 உறுப்பு கல்லூரிகள் வரைக்கும் oxford பல்கலைக்கழகத்தின் கீழே செயல்படுது. இந்த கல்லூரிக்கெல்லாம் தனிப்பட்ட பெயர்கள் இருக்கு, தனிப்பட்ட நிர்வாக குழுக்களும் இருக்கு. இதுக்கும் சில எடுத்துக்காட்டுகளை சொல்லணும் அப்படின்னா Green, Jesus, Trinity, Queens, Saint Anthony, Saint Catherine அப்படின்னு பல உறுப்பு கல்லூரிகள் oxford பல்கலைக்கழகத்தின் கீழே செயல்படுது. இதுக்கு இன்னும் ஒரே ஒரு லோக்கல் எக்ஸாம்பிள பார்க்கலாமா? நம்ம ஊர்ல அண்ணா பல்கலைக்கழகம் இருக்கு. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்டு அதனுடைய நிர்வாகத்தின் கீழே தமிழ்நாடு முழுக்க பல நூறு பொறியியல் கல்லூரிகள் செயல்படுது. அந்த பொறியியல் கல்லூரிக்கெல்லாம் தனித்தனி பெயர்கள் இருக்கு, தனித்தனி நிர்வாக குழுக்களும் இருக்கு. இப்ப அந்த பொறியியல் கல்லூரியில ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்கன்னு வைங்க, ஒரு ஆண்டு விழா நடத்துறாங்க அப்படின்னா அதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கிட்ட எந்த ஒரு அனுமதியும் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நிகழ்விற்கான அனுமதியை அந்த கல்லூரியின் நிர்வாக குழுவே கொடுக்கலாம். சரியா? அதே மாதிரி தான் oxford பல்கலைக்கழகத்தின் கீழே செயல்படக்கூடிய இந்த செயின்ட் ஆண்டனி காலேஜில் நடைபெற போகின்ற ஈவேரா அவர்களின் படத்திறப்பு நிகழ்ச்சி என்பதும் அந்த செயின்ட் ஆண்டனி கல்லூரியின் நிர்வாக குழுவால் எடுக்கப்பட்ட முடிவுதானே ஒழிய oxford பல்கலைக்கழகமே இந்த நிகழ்ச்சியை நடத்தல. தெளிவா புரிஞ்சுதா? சரி, ஓகே. என்ன இருந்தாலும் oxford பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட ஒரு கல்லூரி தானே இந்த நிகழ்ச்சியை நடத்துது, அதுவே நமக்கு பெருமை இல்லையா அப்படின்னு சில திராவிட தற்குறிகள் கேட்கும். அதுக்கும் கூட ஒரு பதில் இருக்கு. இப்ப இந்த நிகழ்வை கூட ஒட்டுமொத்த செயின்ட் ஆண்டனி கல்லூரி முன்னெடுக்கல, அந்த கல்லூரியோட ஒரு டிபார்ட்மெண்ட் தான் இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்குது. இப்ப செயின்ட் ஆண்டனி காலேஜை பொறுத்த வரைக்கும் அங்க பல படிப்புகள் சொல்லி தராங்க. எடுத்துக்காட்டுக்கு African studies, Asian studies, European, Japanese, Latin American, Middle East, Russian and Eurasian studies, இப்படிப்பட்ட படிப்புகள் எல்லாம் அந்த கல்லூரியில இருக்கு. இதுல ஏசியன் ஸ்டடிஸ் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் நடத்துற ஒரு நிகழ்ச்சியில தான் நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஈவேரா அவர்களின் படத்தை திறந்து வைக்க போறாரு. சரி, அந்த டிபார்ட்மெண்ட் என்ன நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறாங்க? ஒரு நூற்றாண்டு கால சுயமரியாதை இயக்கத்தின் வரலாறு. இதுதாங்க அந்த நிகழ்ச்சி.
1925ல ஈவேரா அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிச்சாரு. இது 2025. சோ ஒரு நூற்றாண்டு காலம் ஆயிருச்சு சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டு. 1925ல ஈவேரா அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிச்சாரு. 1939ல அவர் நீதி கட்சியின் தலைவரா ஆனாரு. அதன் பிறகு இந்த சுயமரியாதை இயக்கமும் நீதி கட்சியும் ஒன்னா இணைஞ்சுதான் செயல்பட்டுச்சு. 1944ல நீதி கட்சிக்கான பெயரை திராவிடர் கழகம் அப்படின்னு மாத்தினாங்க. அந்த திராவிடர் கழகத்தில் இருந்து அறிஞர் அண்ணா அவர்கள் பெரியாருடன் முரண்பட்டு 1949ல திமுகவை தோற்றுவிச்சாரு. அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவில் இருந்து பிரிந்து அதிமுகவை உருவாக்கினார். அதன் பிறகு திமுகவில் இருந்து வைகோ அவர்கள் பிரிந்து மதிமுகவை உருவாக்கினார். அதன் பிறகு விஜயகாந்த் வந்து புதுசா தேமுதிக அப்படிங்கிற இன்னொரு திராவிட கட்சியை தோற்றுவிச்சாரு. இப்படி பல திக, திமுக, அதிமுக, தேமுதிக, மதிமுக அப்படின்னு பல காக்கா கட்சிகள் எப்படியெல்லாம் இந்த ஒரு நூற்றாண்டுகளில் பரிணமித்து உருவானது என்கின்ற வரலாற்றை தான் அந்த கருத்தரங்குல பேச போறாங்க. இந்த எல்லா திராவிட கட்சிகளுக்கும் எல்லா திராவிட இயக்கங்களுக்கும் மூலவரான ஈவேரா அவர்களின் படத்தையும் திறந்து வைக்க போறாங்க. ரெண்டு புத்தகத்தையும் வெளியிட போறாங்க. அவ்வளவுதாங்க நிகழ்ச்சி. இத ஒன் லைன்ல சொல்லணும் அப்படின்னா, oxford பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்டு செயல்படக்கூடிய செயின்ட் ஆண்டனி கல்லூரியின் ஒரு டிபார்ட்மெண்ட் முன்னெடுக்கிற நிகழ்ச்சியில் ஐயா ஈவேரா அவர்களின் படத்தை திறந்து வைக்க போறாங்க. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? அந்த படம் அந்த கல்லூரியில நிரந்தரமா இருக்காது. அந்த நிகழ்ச்சிக்காக மட்டும்தான் திறந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த படத்தை கொண்டு போய் எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி oxford பல்கலைக்கழகத்துல இந்தியாவை சேர்ந்த ரெண்டே நபர்களுக்கு தான் நிரந்தரமா படம் திறக்கப்பட்டுச்சு. ஒண்ணு இந்திரா காந்தி, ஏன்னா அவங்க oxford பல்கலைக்கழகத்துல படிச்சவங்க. இன்னொன்னு மன்மோகன் சிங். ஆனா அவருடைய படத்தை எடுத்துட்டாங்க. அவருடைய பெயர்ல ஸ்காலர்ஷிப் மட்டும் இருக்கு oxford பல்கலைக்கழகத்துல. ஏன்னா அவரும் oxford பல்கலைக்கழகத்திற்கு உட்பட்ட ஒரு கல்லூரியில பொருளாதார ஆய்வுகளை மேற்கொண்டார். ஆக oxford பல்கலைக்கழகத்துல யாருடைய படத்தையாவது திறக்கணும் அப்படின்னா, அந்த படம் நிரந்தரமா அங்க இருக்கணும் அப்படின்னா, ஒண்ணு அவர் அந்த கல்லூரியில படிச்சு ஏதாச்சும் பெரிய சாதனையை செஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்காக அந்த படத்தை திறந்து வச்சுட்டு அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே படத்தை கொண்டு போய் எங்கேயாச்சும் வச்சிருவாங்க. தெளிவா புரிஞ்சுதா? இதுதாங்க உண்மையாகவே நடக்க போகுது. ஆனா நேத்துல இருந்து நானும் பாக்குறேன், எல்லா செய்தி ஊடகங்களும் oxford பல்கலைக்கழகத்துல ஈவேரா அவர்களுக்கு படம் திறக்க போறாங்க, படம் திறக்க போறாங்க, ஈவேரா அவர்கள் உலகமயமாக போறாரு அப்படின்னு எல்லாம் பில்டப் கொடுக்குறானுங்க. இவனுங்க எல்லாம் உண்மையை பேசுற ஒரு செய்தி ஊடகம். அது சரி, முதலமைச்சரே பொய் சொன்னா செய்தி ஊடகங்களும் வேற வழி இல்லாம அந்த செய்தியை வெளியிட்டு தானே ஆகணும்.
ஒருத்தர் கூடமா இதனுடைய பின்னணியை ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டீங்க. இப்படி ஒரு வெத்து பெருமை தேவையா? இது எப்படி தெரியுமா இருக்கு? கோவில் படத்துல வடிவேலு சிலம்ப போட்டியில தோத்துருவாரு. இருந்தாலும் நாச்சியப்பன் பாத்திர கடைக்கு போயிட்டு ஒரு கப்பு வாங்கி இவருடைய பேரை அச்சடிச்சு நான் வந்து சிலம்ப போட்டியில ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு ஊர்ல பில்டப் கொடுப்பாரு தெரியுமா? அப்படிதான் இருக்கு. ஏதாச்சும் ஒரு சாதனைய செஞ்சு அதற்கு உரிய பாராட்ட வாங்கி இருந்தா நாமும் கூட பாராட்டலாம். ஆனா எதுவுமே பண்ணாம இவங்களே யாரையாச்சும் வச்சு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி அதுல ஒரு படத்தை திறந்து வச்சுட்டு, பாத்தீங்களா oxford பல்கலைக்கழகத்திலேயே ஈவேரா அவர்களின் படத்தை திறந்து வச்சுட்டாங்க, ஈவேரா அவர்கள் மிகப்பெரிய சிந்தனாவாதி, அவருடைய சிந்தனையை உலகமே ஏத்துக்குச்சு, அவர் உலகமயம் ஆயிட்டாரு அப்படி இப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சப்படாம நேத்துல இருந்து புலிகிட்டு இருக்கிறானுங்க. டேய், வெக்கமாவே இருக்காதா? புகழ் என்பது நாம செய்யற சாதனைக்கு கிடைக்க வேண்டிய வெகுமதி. அவன் அவன் ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி ஏதாச்சும் ஒரு சாதனையை செஞ்சு ஒரு அவார்டு, ஒரு பரிசு, ஒரு பேரு புகழ் வாங்குறதுக்குள்ள செத்து சுண்ணாம்பாயிடுறான். ஆனா இவனுங்க ஆட்சி அதிகாரம் கையில இருக்கு அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு பெரிய நாடகத்தை எல்லாம் நடத்துறானுங்க பாருங்க. அதுலயும் வேற இவனுங்க நடத்துற நாடகத்தை மக்கள் நம்பணுமா? ஏண்டா டெக்னாலஜி இவ்வளோ வளர்ந்திருக்கிற இந்த காலத்திலேயே மக்களை இப்படி எல்லாம் ஏமாத்துறீங்களே, கடந்த காலத்துல நீங்க எப்படியெல்லாம் ஃப்ராடுத்தனத்தை பண்ணியிருப்பீங்க? ஆக திராவிடர் வரலாறு என்பதே பொய் புரட்டுகளால் நிரம்பியது என்பது இதன் மூலமாக நமக்கு தெளிவாகுது. அவ்வளவுதான் மக்களே. இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தெரிய வரணும். அது என்னன்னா, இந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு செய்யறது? செயின்ட் ஆண்டனி கல்லூரியில இந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு செய்யறது அப்படிங்கிறது மட்டும் தெரிய வரல. அதையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சிட்டேன்னு வைங்க, அதுக்கும் கூட தனியா ஒரு காணொலி போடலாம். சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.